ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ராகவ் சித்தி, அவங்க அக்கா, ஆகாஷ் எல்லாருமே அபி வீட்டுக்கு போய் பேசுகிறாங்க இல்லையா? அப்போ பார்த்து ஏசி வாங்கி வைங்க, ஒரு நிமிஷம் கூட உங்கள் வீட்டில் இருக்க முடியல அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வம்பிழுக்கிறாங்க. ரொம்ப ஏளனப்படுத்துகிறாங்க அவங்க ஏழ்மையை. அதுக்கப்புறம் சீக்கிரம் பேசிட்டு வாங்கன்னு வெளில கிளம்பி போகிறாங்க. அப்படியே அஞ்சலியும் ஆகாஷும், எங்கள் சித்தி பேசுனக்கா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவங்க அப்படித்தான் மனசில் இருக்கிறத எதாக இருந்தாலும் சொல்லிடுவாங்க அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. விடுங்கம்மா, அதனால் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. நீங்கள் பார்த்துக்கங்க, நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம், உங்கள் வீட்டு பொண்ணு எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வர நாங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு அஞ்சலி மறுபடியும் மறுபடியும் சொல்கிறாங்க. அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அபி அப்பா அம்மா எல்லாருமே. அதுக்கப்புறம் ஆகாஷ் அணுவை பார்க்குறாங்க. வரட்டா அப்படின்னு ஜாடையில் கேட்குறாங்க. ஆ அனு அப்படி ம் போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கிளம்பி போகிறாங்க. எனக்கே யோசனையாக இருக்குப்பா, எதுக்கு இந்த கல்யாணம் பண்ணலாமாண்டு அப்படின்னு அபி அப்பா சொல்கிறாங்க. அப்பா ஏப்பா அப்படிலாம் நினைக்கிறீங்க, அப்படியே எனக்கு எதுவுமே வேணாம், கல்யாணமே வேணாம் அப்படின்னு கவலையில் இருந்த அணுவோட முகத்தை இப்போ பாருங்க, எவ்வளோ சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. முகத்தை பாருப்பா அப்படிங்கிறாங்க. உடனே அணுவை பார்க்குறாங்க. போடி அப்படின்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டுட்டு போகிறாங்க. இந்த சந்தோஷத்துக்காண்டிவே ஆகாஷ் வந்து கட்டி வைக்கணும்ப்பா அப்படிங்கிறாங்க. சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மாமியாலும் மருமையனும் இப்படி வளைச்சு கட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்ட் அடிக்கிறாங்க கேமராவை. பார்த்தீங்கன்னா என்ன நீங்கள் பண்ணியிருக்கீங்க, சீக்கிரம் நிச்சயத்தெல்லாம் பண்ணிட்டீங்களே, கல்யாணத்தை எப்படி அத்தை நிறுத்த போகிறீங்கன்னு முரளி கேட்குறாங்க. நான் என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் கொளுத்தி போட்டுட்டு தான் இருக்கேன், கண்டிப்பாக இந்த நிச்சயம் கல்யாணம் நடக்காது அப்படிங்கிறாங்க. ஏதாவது சீக்கிரம் பண்ணுங்க. ஆனால் மாமா இப்படி பண்ணுவார்னு நினைக்கவே இல்லை. ஆமாம், அவருக்கு என்ன சொத்து வந்துச்சுன்னா அப்படியே வாயை பொளந்துட்டு நிற்கிறாரு. ஆனால் அந்த அபியை எனக்கு பிடிக்கவே இல்லை, அபியை ஏதாவது நான் பண்ணணும், ராகவுக்கும் அபிக்கும் சண்டை மூட்டி விடணும் அப்படின்னு பிளான் போடுறாங்க. அப்போதைக்கு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ராகவ் சித்தப்பா வர்றாரு. வந்த கையோட என்ன மாமியார் மருமையான்னு பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு வர்றாங்க. ஆ எல்லாம் உங்கள் பையன் கல்யாணத்தை பற்றி தான். ஏன் கல்யாணத்தை பற்றி கவலைப்படுறீங்க, அதான் நல்லா நடக்க போதே, என்ன ஒன்றும் இல்லாத வீட்டிலேருந்து பொண்ணு எடுக்க போகிறீங்க, ஏம்மா இப்படி சொல்கிற, அதான் வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு எவ்வளோ சொத்தோட வர்றா, என்ன சொத்தோட வர்றா, அது பூரா நம்மோட சொத்து, நம்மோட சொத்து இல்லடி, அது ராகவோட சொத்து, இப்போ நம்ம வீட்டுக்கே வரப்போகுது, அணு பேரில் வந்தால் என்ன நமக்கு தானே, ஆகாஷ் நல்லா இருந்தால் நமக்கு சந்தோஷம் தானே. நான் தான் யோசிச்சு பார்த்தேன், ராகவ் சொன்ன மாதிரி ஆகாஷ் அணுவை கட்டிக்கிட்டா தான் நல்லா இருப்பேன்னு சொன்னேன்ல, அதனால தான் நானும் ஒத்துக்கிட்டேன்டி. அதை விட ஒரே ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கிறதுக்கே நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, இன்னைக்கு எத்தனை ப்ராப்பர்ட்டி நமக்கு வரப்போகுது, அணுவுக்கும் ஆகாசுக்கும் வந்தால் அது நமக்கு வந்தது தானடி, அதனால நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும்னு நீ நினச்சிக்கோ, வேண்டிக்கோ அப்படிங்கிறாங்க. உனக்கு எப்போவுமே பணம் தாயா பெருசு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. பார்த்தீங்களா அத்தை எப்படி உங்கள் புருஷன் பேசிட்டு போகிறாருன்னு, இவர் கிடக்குறாரு, இவருக்கு என்ன அவளை பற்றி எனக்குள்ள தெரியும் அப்படின்னு எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு பிளான் போடுறாங்க. அடுத்து பொட்டிக்கு பார்க்குறதுக்கு அபியோட அப்பா அம்மா வர்றாங்க. அப்படியே எல்லாத்தையும் பார்க்குறாங்க. ஒன்றும் அதில் துணியெல்லாம் எதுவும் இல்லை, ஒரே ஒரு பூ, நாலஞ்சு பூ தொட்டி இருக்குது, செவத்தில் பூரா ஒட்டி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். பார்த்து சந்தோஷப்படுறாங்க. உட்காருப்பா, நம்ம கடைப்பா, நீனு உட்கார், நீ தான் ஓனர் அப்படின்னு உட்கார வச்சு அழகு பார்க்குறாங்க. அந்த சமயம் ஆகாசம் ராகவும் இங்கே போகிறாங்க. போகையிலே நம்மளோட ஏஞ்சலை பார்த்துடுறாங்க. அணுவை பார்த்துட்டு டேய் அண்ணா அங்கே பாரு அப்படின்னு பார்த்தோன்னே ஆரம்பிச்சிட்டான்டா, உனக்கு வேறு வேலையே இல்லையா, சரி சரி வா வா அப்படின்னு வான்னு கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு வந்து வாங்க அங்கிள் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ரெண்டு பேரும் ஆகாசம் ராகவும் நல்லபடியாக விபச விசா விசாரிக்கிறாங்க, உபசரிக்கிறாங்க, அப்படியே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அந்த அடுத்து வில்லி வரா பாருங்க, அவங்கள சமாளிக்கிறது தான் பெரும்பாடாக இருக்குது. ஆனால் அண்ணனும் தம்பியும் நல்லா பேசுகிறாங்க. உண்மையிலேப்பா ராமன் லட்சுமணனுக்கு அப்புறம் நீங்கள் தான்ப்பா, உங்களை தாப்பா சொல்லணும், அவ்வளோ ஒரு நீங்கள் நல்லா ஒத்துமையாக இருக்கீங்க அப்படின்னோடனே அபி இருந்துட்டு இதெல்லாம் நடிப்பு, குட்டி பாச வேணா லட்சுமணன் சொல்லலாம், ஆனால் ராகவ ராமன்னு சொல்லக்கூடாது அப்படிம்பாங்க. அபி இருந்துட்டு சும்மா இருடி அப்படின்னு அனு அதட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஆகாஷ் சொல்கிறாங்க, நாங்கள் ராமன் லட்சுமணனை விட நாங்கள் ஒசந்ததுன்னு சொல்லலாம், அந்தளவுக்கு எங்கள் பேர் சரித்திரத்தில் வரும், எங்கள் ரெண்டு பேரும் அப்படி இருக்கோம் நாங்கள் ஒத்துமையா அப்படிம்பாங்களா. உடனே அபி அப்பா இருந்தால் ரொம்ப சந்தோஷம் தம்பி அப்படிங்கிறாங்க. வாங்க உள்ள வெளில போ, வீட்டுக்குள்ளே போவோம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே ஏப்பா இந்த அக்கா தங்கச்சிக்கு உதாரணமாக எந்த கதையும் இல்லையாப்பா அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லையேம்மா தெரியலையேம்மா, முதல்ல அதை கண்டுபிடிச்சி எங்கள் பேரை நிலநாட்டணும் அப்படிங்கிறாங்க அபி. அதுக்கப்புறம் உள்ளர ஹாலில் போயிடுறாங்க. எல்லாரும் வர்றாங்க. ஸோ பாட்டி அஞ்சலி இருக்கிற வரைக்கும் நல்லா உபசரிக்கிறாங்க. அவங்க சித்தி வந்ததுக்கப்புறம் செம்மையாக முறைச்சி பார்க்குறாங்க. இருடி ஒன்று நான் வச்சுக்கிறேங்கிற மாதிரி. பாட்டி அஞ்சலி நீங்கள் கோயிலுக்கு போங்கத்த, நான் இவங்களை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே முறைச்சி பார்த்தோன்னே அபி சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் கிளம்புங்க நான் அப்புறம் வர்றேன் அப்படின்னு கிளம்பிடுறாங்க. என்ன சாமர்த்தியமாக அனுப்பிட்டியா, உன் அக்கா நிச்சயத்துக்கு என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி, ஒன்றும் இல்லாதவ தானே அப்படி இப்படின்னு ஏளனமாக பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, நான் கண்டிப்பாக என்னோடய உழைப்புல பத்து பவன் நகையும் என் ஆகாசுக்கும் அணுக்கும் மோதிரமும் செஞ்சு தட்டில் வைக்கிறேன் அப்படின்னு. ஏய் ஏதோ தயவு, யாரோட தயவும் இல்லாமல் உன்னால் பண்ண முடியுமா, யார் தயவும் இல்லாமல் என்னோட சொந்த ப உழைப்பில் நான் வைக்கிறேன் நிச்சயத்துக்கு அப்படின்னு சவால் விட்டு போகிறாங்க. போடி போடி அப்படிங்கிறாங்க. உடனே சுந்தரியோட தங்கச்சி அக்கா அக்கான்னு ஒருத்தி கூடவே நிற்கிறா. அவள் என்ன பண்ணுறா, என்னக்கா இவ இவ்வளவு சவால் விட்டு போகிறா, இவ வாயை ஒட்டைக்கணுங்கிறக்காண்டி தான் நான் இப்படி பண்ணேன், இந்த நிச்சயத்தையுமே நடத்த போகிறதில்ல, அப்புறம் இவ எங்கே வைக்க போகிறா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போனோடனே பார்த்தா எல்லாரும் பேசுகிறாங்க. நீ ஏன் அபி இப்படி சொல்லிட்டு வந்தேன்னு அனு சொல்கிறாங்க. நீ சும்மா இருக்கா, அவங்க எவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க, நம்ம என்ன மட்டமா அப்படி இப்படின்னு அபி சொல்கிறாங்க. உடனே அபி அப்பா நீ சொன்னது வந்து எனக்கு சந்தோஷம் தாம்மா, ஏன்னா அந்த இடத்துல நான் சொல்லியிருக்கணும், நான் சொல்ல வேண்டியது நீ சொல்லிட்டு வந்த, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சந்தோஷமா இருக்கிலே, எனக்கே டவுட்டாக இருக்குமா இந்த சம்மந்தம் தேவையா அப்படின்ட்டு. உடனே அங்கே முரளி வராங்க. ஆஹா அத்தை நல்லா பொ கொளுத்தி போட்டிருப்பாங்க போல இருக்கே அப்படின்னு பக்கத்தில் வந்து, ஆமாம் மாமா அதை நானும் சொன்னேன், எதுக்கு அந்த வீட்டு சம்மந்தம்னு, இன்னமும் டைம் முடியலை, இன்னும் நிச்சயத்தம் கூட நடத்தலை, நீங்கள் யோசிங்களேன் அப்படிங்கிறாங்க. யோசிங்களேன்னு சொன்னோன்னே அப்போ இவன் என்ன சொல்கிறேன், கோணவாய கொக்கேன், ஏம்மா நம்ம கல்யாணத்தை நிறுத்த பார்க்குறானா, ஐயோ நம்ம ஆகாசம் இல்லாமல் போயிடுவாராச்சு அப்படின்ட்டு அனு என்ன நினைக்கிறாங்க அப்படியே சொயின்னு முழிச்சு பார்க்குறாங்க. என்னடா பாவி மண்ணள்ளி போடுறியே அப்படின்ட்டு. அபியும் அதே மாதிரி ஆச்சரியமாக அதிசயமாக பார்க்குறாங்க, இவன் என்ன நிறுத்த சொல்கிறானா அப்படின்ட்டு. ஆனாலும் அபி முடிவில் உறுதியாக இருக்காங்க. ஏன்னா அங்கேயே சொன்னாங்கல்ல ராகவுக்கு தான் இந்த கல்யாணத்தில் பெரும் பங்கு இருக்குன்னு அபி அப்பா சொன்னதுக்கு அவங்க சொல்லிடுறாங்க, இந்த அனு அபிக்கும் இதில் பெரும் பங்கு இருக்குன்னு ஆகாஷ் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த கஷ்டத்தை அந்த கல்யாணத்தை கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருக்காங்க அபி. சும்மா விட்டுருவாங்களா என்ன?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். அதுக்கப்புறமா இந்த இது விஷயம் தெரிஞ்சிருது. ராகவ் வந்து அபிட்ட கேட்குறாங்க, என்னென்ன என்ன பிரச்சனை வந்துட்டுருக்கே? ஆமாம், அப்பா வந்து இந்த கல்யாணம் வேணான்னு சொல்ல பார்க்குறாங்க, ஐயோ அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க ரெண்டு பேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.